வணக்கம். மார்கழி மாதம் 26ஆம் நாள் திருப்பாவையின் 26வது பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். விளக்கம்: இந்த திருப்பாசுரத்தில் திரு ஆய்ப்பாடி பெண்கள் கண்ணனுடைய எளிமையிலும் அவனுக்கே உரிய காதற் சிறப்பிலும் ஈடுபட்டு அவனுடைய திருக்கல்யாண குணங்களை பலபடியாக புகழ்ந்து பேசுகிறார்கள். அவ்வாறு புகழ்ந்து பேசும் போக்கில் தாங்கள் வேண்டுவனவற்றையும் விரும்பி கேட்கின்றார்கள். முதற்கண் மாலே என்று அழைக்கின்றார்கள். மால் என்ற சொல்லுக்கு மயக்கத்தை தருபவன் என்பது பொருள். அதற்கு முன் நாராயணனாக, பரமனாக, தேவனாக அவனுடைய பரத்துவ நிலையை கண்டவர்கள் இப்பொழுது அவன் தங்களை அவனுடைய வடிவழகாலும் நடையழகாலும் கவர்ந்து மாயங்கள் பலவற்றை எழுப்பும் திறன் வாய்ந்தவன் என்று குறிப்பிடுகிறார்கள். மாலே என்று சொன்னவர்கள் அடுத்து மணிவண்ணா என்கிறார்கள். பிரிதோர் ஆழ்வாரும் கொண்டல் வண்ணனை கோவலனை வெண்ணெய் உண்ட வாயனை என்றது உண்ணி மகிழத்தக்கது. மாலே மணிவண்ணா நீ மார்கழி நீராட வேண்டும் என்கின்றார்கள். பாவை நோன்பு நோற்பதற்கு முன்னோர்கள் என்னென்ன மேற்கொண்டார்கள், அவர்கள் பின்பற்றிய சடங்குகள் சம்பிரதாயங்களுக்கு என்னென்ன பொருள்கள் வேண்டும் என்பதையும் நீ கேட்டுக்கொள்ள வேண்டும் என்கிறார்கள். உலகத்தை எல்லாம் தன் ஒளியால் கிடுகிடுக்க செய்யும் பால் போன்ற நிறமுடைய பாஞ்ச சன்னியம் என்ற கண்ணனுடைய கைச்சங்கினை ஒத்த சங்குகள் வேண்டும் என்கிறார்கள். அடுத்து பறை வேண்டும் என்கிறார்கள். மூன்றாவதாக பல்லாண்டு பாடும் பரம பாகவதர்கள் வேண்டும் என்கிறார்கள். வைகறை இருட்டை விளக்கும் திறம் வாய்ந்த மங்கள விளக்கு வேண்டும் என்கிறார்கள். கொடி வேண்டும். வைகரையில் புறப்பட்டு போகும்போது தலைமேல் பனி விழாமல் தடுக்கும் விதானம் என்ற மேற்கட்டி வேண்டும் என்கிறார்கள். இவற்றையெல்லாம் ஆலின் இலைமேல் பள்ளி கொண்ட பரந்தாமன் கொடுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். நன்றி.